கதிரவன் எழுந்து கடல் பொற்கதிரில் மினுங்குகிறது. மீனவர்கள் வலை சீர் செய்கிறார்கள். கடல் தெய்வம், எங்களுக்கு நல்ல மீன்வளத்தை கொடுங்கள். என் மகன் இன்று பாதுகாப்பாக வீடு திரும்ப வேண்டும்.
ஒன்றாக தள்ளுங்கள், வேகமாக. ஆம், நாம் செய்து விட்டோம்.
கடல் மிகவும் பரந்த மற்றும் அழகாக இருக்கிறது.
பிடித்துக் கொள்ளுங்கள். அலை வருகிறது, ஜாக்கிரதை. நாம் என்ன செய்வோம்? முருகா, தாயே துணை நில்லு.
நான் பிழைத்து விட்டேனா?
என் கண்ணே,
நீ வந்து விட்டாய்.
நான் எவ்வளவு பயந்தேன் தெரியுமா?
அம்மா, நான் இங்கே இருக்கிறேன், அழ வேண்டாம்.